இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருவள்ளூர்மாவட்டஇணைஆணையர்அலுவகத்தைசிருபான்மைநலத்துறைஅமைச்சர் சா.மு.நாசர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் அலுவலகம் வேலூரில் இயங்கி வந்தது. இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கென தனி அலுவலகம் வேண்டி பல்வேறு தரப்பினர் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து திருவள்ளூரில் அறநிலையத்துறையின் அலுவலகம் உருவாக்கப்பட்டு அதன் திறப்பு விழா திருவள்ளூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சா.மு.நாசர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர்கள் S. Chandran, T. Rajendran, A. Krishnasamy, T. J. Govindarajan, Durai Chandrasekar, இணை ஆணையர்கள் அனிதா, ரமணி உள்ளிட்ட அரசு அலுவலர்களும் திமுக நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.